ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோன்னா, என் பொண்ணுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணிட்டாங்க. அவள் பேக் கேட்டு ரொம்ப அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா. சரி அவளுக்கு பேக் வாங்க போகலாம் அப்படின்னு தான் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து எங்கள் ஏரியாலே பார்த்தீங்கன்னா Revathi store இருக்குது. அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இங்கே எல்லா பொருளுமே ரொம்ப கம்மியாகவே இருக்கும். ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், மளிகை சாமானாக இருக்கட்டும், எல்லாமே. அதனால தான் நாங்கள் இப்போ இந்த Revathi ஸ்டோருக்கு வந்திருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க விளையாடுற மாதிரி கார்ட்டூன்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களுமே அதில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். வாங்க இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கே நிறைய பெரிய இடம் நிறையாவே இருக்குது. இந்த பக்கம் கார் பார்க்கிங்கு, பின்னாடி எல்லாமே வந்து பைக் பார்க்கிங் இருக்குது. இப்போ வாங்க நம்ம உள்ளே போகலாம். உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோன்னே பார்த்தீங்கன்னா சாரீஸ் தான். இங்கே வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கூட சாரீ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃப்ளவர் வாஷ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே கம்மி ரேட்டு தான். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து லேடிஸ்க்கு தான் ட்ரெஸ்ஸுங்க எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் ஷூ வாங்க வந்துட்டோம். இந்த ஷூஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி அப்படி தான் இருந்துச்சு. இது குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறமா என் பையனுக்கு ஒரு செப்பல் வாங்கினோம், நான் ஒரு செப்பல் வாங்கினேன். எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட்குள்ளேயே இருந்துச்சு. அப்புறம் அவளுக்கு பேக் வாங்க வந்துட்டோம். அந்த அம்மா வந்து பிங்க் கலர் தான் வேணும், பிங்க் கலர் தான் வேணும் அப்படின்னாங்க. இப்போல்லாம் நம்ம வந்து அவங்களுக்கு பேக்லாம் எடுக்க வேண்டியதில்லை, அவங்களே எல்லாமே செலக்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த பிங்க் கலர் பேக் கேட்டேன், அதை தான் அப்புறம் எடுத்தோம். அப்புறம் இப்போ ஃப்ரோசனில் தான் நாங்கள் பேக் வாங்கினோம். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா யூனிகார்ன் தான் வேணும்னு சொன்னாங்க. அங்கே வந்த எல்லா பசங்களுமே அந்த யூனிகார்னை தான் எடுத்தாங்க. அதனால இந்த அம்மாவும் யூனிகார்ன் எடுத்துட்டாங்க. அப்புறம் நான் எனக்கு ஒரு ஹேண்ட்பேக் வாங்கினேன். ஹேண்ட்பேக் கூட த்ரீ ஹண்ட்ரட்லேயே சூப்பர் சூப்பராகவே இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி இந்த கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்து லஞ்ச் பேக் தான் நாங்கள் வாங்கினோம். சரி அப்புறம் வாங்க மளிகை சாமான் வாங்க போகலான்னு சொல்லிட்டு மளிகை சாமான் வாங்க போயிட்டோம். எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சாக்லேட் வாங்க போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சாக்லேட் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து அடுத்து பொருள் வாங்க ஃப்ரீயாக விட்டுருவாங்க. அதனால நான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எல்லாமே வாங்கி கொடுத்துட்டேன். அடுத்து நான் வீட்டுக்கு சாமான் வாங்குறதுக்கு தான் பார்த்தேன். எல்லாமே கம்மியாக தான் இருந்தது. நம்ம வந்து ஃப்ரீ ஆஃபர் எல்லாமே நிறையா இருந்துச்சு. அப்புறம் பூஸ்ட் வேணும்னு கேட்டால் அதனால பூஸ்ட் ஒன்று எடுத்துக்கிட்டோம். கம்ஃபர்ட் வாங்கினா கம்ஃபர்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அந்த மாதிரி இருந்தது. அந்த மாதிரி தான் நிறைய ஐட்டம் இங்கே எல்லாமே இருந்துச்சு. சோப்பு, குழந்தைங்களுக்கு ஷாம்பு, அப்புறம் குழந்தைங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கே ஒரு தனி ரேக்லேயே எல்லாமே இருந்துச்சு. ஆலிவ் ஆயில் எல்லாமே என்னென்ன பொருள் நமக்கு தேவையோ எல்லாமே இங்கே இருந்துச்சு. எல்லாமே கம்மி ரேட்டில் தான் இருக்குது. நான் என் பையனுக்கு வந்து லோஷன் வாங்கினேன். அதுக்கப்புறம் பொண்ணு இந்த அம்மா ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்றதுக்காக சன்ஸ்க்ரீன் வாங்கினேன். எல்லாமே நல்லா தான் இருக்குது. நம்ம பிராண்டட் கூட இங்கே எல்லாமே வச்சுருக்காங்க. இந்துலேகா பிரிண்ட் ஆயில் கூட வச்சுருக்காங்க. எல்லாமே சூப்பராகவே இருக்குது.
இப்போ அடுத்து நம்ம வந்து வீட்டுக்கு தேவையானதை வாங்க போகலான்னு சொல்லிட்டு தான் வாங்க போயிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பருப்பு. பருப்புலேயுமே எல்லா வகையான பருப்புமே இருக்குது, பிராண்டட் பருப்புமே இருக்குது. அப்புறம் என் பொண்ணு ஓடி வந்து இந்த குலோப் ஜாமான் பார்த்து ஒன்று எடுத்து அவள் போட்டுக்கிட்டா. எல்லாமே வந்து இந்த கடையில் இருக்குது. இது இல்லை அது இல்லைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாமே இருக்குது. ஒரு வாட்டி நம்ம வந்தோம் அப்படின்னா அந்த மாதத்துக்கு தேவையான எல்லா மளிகை சாமானும் நம்ம இந்த கடையிலே வந்து வாங்கிக்கலாம். அப்படி தான் இருக்குது. ஏன்னா விலையும் கம்மியாகவும் இருக்குது, தரமாகவும் இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி இந்த கடைக்கு வந்து பாருங்கள். நான் எல்லா பொருளுமே வாங்கிட்டேன். வாங்கினதை காட்ட முடியல, டைம் ஆச்சு, அதனால தான். இது பார்த்திங்கன்னா வெள்ளி சாமானும் பித்தளை சாமானும். நான் வந்து விளக்கு உடஞ்சிருச்சு, அதனால பித்தளையில் விளக்கு வாங்குறதுக்கு வந்தேன். அதுவுமே கம்மியாக தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஃபோர்த்து ஃப்ளோரில் இருக்குது. இதே ஃபோர்த்து ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கேம்ஸ் இருக்குது. ஒன் ஹவருக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அது வந்து அஞ்சு வயசு உள்ளவங்க வரைக்கும். அங்கேயே கேன்டீனும் இருக்குது. அதில் சாப்பாடு, பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே இருக்குது. சாட் ஐட்டமும் இருக்குது. இந்த சாமான்லாம் தான் நான் வாங்கினேன். ஒரு வாட்டி நீங்களும் அங்கே போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை யாராவது பார்க்குறதா இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.